Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலயம் முன் உதவிக்கரங்கள் அமைப்பு மற்றும் வேளாங்கண்ணி இஸ்லாமிய நற்பணி மன்றம் இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஜாதி மத பேதமின்றி மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி சமத்துவ ரம்ஜான் விழா நடைபெற்றது. இதில் வேளாங்கண்ணி பேராலய பங்குத்தந்தை அற்புதராஜ அடிகள், ரஜதகிரீஸ்வரர் ஆலய குருக்கள் நீலகண்டன், ஜமாத் அபுல் அப்பாஸ் உள்ளிட்ட மும்மதங்களை சேர்ந்த அவர்கள் மத முறைப்படி ஜெபம் மந்திரம் ஓதி தொழுகை நடத்தி வேளாங்கண்ணி பேராலயத்தை சுற்றியுள்ள ஏழை எளிய ஆதரவற்ற முதியோர்களுக்கு ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு சிக்கன் பிரியாணி, முட்டை, தண்ணீர் பாட்டில் வழங்கி மத நல்லிணக்க விழாவாக கொண்டாடப்பட்டது. வேளாங்கண்ணியில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி நடைபெற்ற ரம்ஜான் பெருவிழா பொதுமக்களிடம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
அனைவருக்குமான அன்னதானம் என்ற வகையில் ஏழை எளியோருக்கு, பசித்தோருக்கு மற்றும் வீடு இல்லாதவருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு கடந்த நான்கு வருடங்களுக்கு மேலாக இங்கே அன்னதான சேவையை நாங்கள் தொடர்ந்து வருகிறோம். தற்போது மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி நமது இந்திய தேசத்துக்கு தேவையான மத நல்லிணக்கத்தை, சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி கடந்த தீபாவளி அன்று மும்மத தலைவர்களை வைத்து அன்னதானம் செய்தோம். அதன் பிறகு கிறிஸ்துமஸ் விழா அன்று மும்மத தலைவர்களை வைத்து அன்னதானம் செய்தோம். அதே போன்று இந்த நாளிலே இந்த இஸ்லாமிய ஈகை பெருவிழா அன்று நம்முடைய பேராள பங்குத்தந்தை வேளாங்கண்ணி ரஜதகிரீஸ்வரர் ஆலய குருக்கள் அருட்திரு நீலகண்ட குருக்கள் மற்றும் ஜமாத் ஜகபத் சாதிக் என்ற இஸ்லாமிய பெரியவர், இவர்கள் மூவரும் தங்கள் சமயத்தின்படி வேதம் ஓதி ஜபம் செய்து தொழுகை செய்து இறைவனை வணங்கி இன்று அன்னதானம் செய்தோம். இன்று சுமார் ஒரு ஐநூறு பேருக்கு நாங்கள் அன்ன.